சற்று முன் பதவியேற்றார் தமிழகத்தின் புதிய ஆளுநர். ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு, அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது தமிழகத்தின் ஆளுநராக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்னாம் தேதி rn Ravi நியமிக்கப்பட்டார். இதற்கு முன்னதாக rn Ravi நாகாலாந்தில் இரண்டு ஆண்டுகள் ஆளுநராக பதவி வகித்து வந்தார். தொடர்ந்து தமிழ்நாட்டில் மூன்று ஆண்டுகள் பதவி வகித்துள்ளார். நாகாலாந்தில் இரண்டு ஆண்டு, தமிழகத்தில் மூன்று ஆண்டுகள் என ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதியுடன் அவருடைய பதவிக்காலம் முடிவடைந்தது. அந்த வகையில் மாநில ஆளுநராக நியமனம் செய்யப்படுபவர் ஐந்தாண்டுகள் அந்த பதவியில் இருக்கலாம். அதன் பிறகு அடுத்த ஆளுநர் நியமிக்கப்படும் வரை அவரது பதவிக்காலம் நீட்டிக்கப்படலாம் அல்லது மத்திய அரசு விரும்பும் பட்சத்தில் ஆளுநராக மீண்டும் நியமிக்கப்படலாம். அதேபோல் முன்பு தமிழக ஆளுநர் rn ரவியின் பதவிக்காலம் நீட்டிக்கப்படலாம் என்றே கூறப்பட்டு வந்தது. ஏனென்றால் தமிழக ஆளுநர் rn Ravi கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி டெல்லி சென்றார். அங்கு பிரதமர் modi, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, தர்மேந்திரா பிரதான், கிரண் ரிஜிஜு ஆகியோரை சந்தித்து முக்கிய ஆலோசனை நடத்தினார் alunar Ravi. அப்போது பிரதமர் modi யிடமும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடமும் பதவி நீட்டிப்பு தொடர்பாக பேசியதாக கூறப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் பல்வேறு மாநில ஆளுநர்கள் மாற்றம் செய்யப்பட்டதாக அறிவிப்பு வந்தது. இந்த அறிவிப்பில் தமிழக ஆளுநர் rn ரவியின் பெயர் வரவில்லை. இதேபோல் தமிழ்நாட்டின் புதிய ஆளுநர் யார் என்பது பற்றிய அறிவிப்பும் வெளிவராமலே இருந்து வந்தது. அது மட்டுமில்லாமல் rn Ravi மீண்டும் தமிழ்நாடு ஆளுநராக நியமிக்கப்பட இருந்தால் அது அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமானது என்றும், இரண்டாவது முறையாக rn Ravi ஆளுநராக நியமிக்கப்பட்டால் வழக்கு தொடரப்படும் என்று எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் பல்வேறு கண்டனங்கள் இருந்து வந்த நிலையில்தான் தற்போது புதிய ஆளுநரை ஜனாதிபதி அறிவிக்க உள்ளதாகவும், ஆனால் அதற்கு முன்பாக alunar Ravi ராஜினாமா செய்ய முடிவெடுத்துள்ளதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. அநேகமாக தமிழகத்தின் புதிய ஆளுநராக ஸ்டாலினுக்கு நெருங்கிய உறவினர் நியமிக்கப்பட அதிக வாய்ப்பிருப்பதாக திமுக வட்டாரங்களில் பேச்சுக்கள் அடிபட்டு வருகிறது. ஏனென்றால் கடந்த சில வருடங்களாகவே பாஜகவின் சொல் பேச்சை கேட்டு செயல்பட்டு வந்த ஆளுநர் ரவிக்கு தக்க பாடம் புகட்டும் வகையில் ஸ்டாலினுக்கு நெருங்கிய உறவினரே தமிழ்நாடு ஆளுநராக வந்தால் பல்வேறு திட்டங்களுக்கு சட்டப்பேரவையில் ஒப்புதல் கிடைக்கும் என்ற நோக்கத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை ஜனாதிபதி திரௌபதி முர்மு வெளியிடுவார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் பாஜகவினரை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.